திமுகவை சேர்ந்த கேடுகட்ட ஞானசேகரன் மீது குண்டாசில் வழக்கு பதிவு செய்ய வைத்திருக்கிறார் பசுமை தாயகத்தினுடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தமிழ்நாட்டையே உலுக்கிய சம்பவத்தில் எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் இன்னும் பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதை எண்ணி போராட்ட களத்தில் இறங்கி பசுமை தாயகத்தினுடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மகளிர் சங்கத்தினர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடூர சம்பவத்திற்கு ஞானசேகரனை கைது செய்ததை போல அவனுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தமிழ்நாட்டி சாரையும் கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி அவர்கள் மீது கடுமையான சட்டத்தின்படி தண்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நீதி கேட்டு போராட்டத்தை அறிவிக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும், நேத்தும் சில கட்சிகள்லாம் போராட்டம் நடந்துச்சு, அதுக்கெல்லாம் போலீஸ் குவிக்கப்படலை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மகளிர் சங்கத்தினர் போராட்டம் என்று அறிவித்தவுடன் தொடர்நடுங்கி திமுக அரசு, ஞானசேகரனையும் சாரையும் பாதுகாக்கக்கூடிய திமுக அரசு பயந்து போய் போலீஸ ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் இறக்குறாங்க. இந்த பயாஸ்கோப் எல்லாம் காமிச்சு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மகளிர்களை பயமுறுத்திட முடியுமா? பயமுறுத்தி விட முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞர்களை எப்படி இம்மி அளவில் அளவு கூட போராட்ட களத்தில் இருந்து அசைத்து பார்க்க முடியாதோ அதே அளவிற்கு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கின்ற வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மகளிர் சங்கத்தினர் தைரியத்தோடு காவல்துறையை அராஜகத்தையும் கடந்து இன்றைக்கு நீதிக்காக குரல் எழுப்பியிருக்கிறார். பசுமை தாயகத்துடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காரில் இருந்து போராட்ட களத்திற்கு இறங்குவதற்குள்ளாக அஞ்சி நடுங்கி கைது செய்திருக்கிறது இந்த திமுக அரசு. யாரை பாதுகாக்கிறீங்க? யாரை கைது பண்ணணும்? பெண்களை பாதுகாக்கணும். அந்த அராஜக திமிரு பிடிச்ச கம்நாட்டி பசங்களை கைது பண்ணணும். அதை விடுத்து விட்டு பெண்களுக்கு பாதுகாப்பாக அரணாக குரல் எழுப்ப வந்த அந்நியாரை கைது பண்றானுங்க. அஞ்சி ஒடுங்கக்கூடிய கூட்டமா இது? அஞ்சி ஒடுங்கக்கூடிய கூட்டமா? வீர தமிழர்களை பெற்ற தாய்மார்கள், வீர தமிழர்களின் சகோதரிகள் நடுங்குவார்களா? பின்வாங்குவார்களா? இன்னைக்கு அன்னி அவர்களுடைய பேச்சு, திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவருடைய பேச்சு அத்தனையும் அத்தனையும் திமுக அரசை செவிட்டில் அறைந்தது போல இருந்துச்சு, செவிட்டில் அறைந்தது போல இருந்துச்சு. பெண் பிள்ளைகளை எப்படி பாதுகாக்க வேண்டும், இந்த திருட்டு கம்நாட்டி பசங்கள்கிட்ட இருந்து எப்படி நாம் தைரியத்தோடு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்கு குறித்து நீங்க கைது பண்ணி வச்சிருந்தீங்களே, சிறை மண்டபத்தில் அடைச்சு வச்சிருந்தீங்களே, அந்த மண்டபத்திலே பாடம் நடத்தினாங்க. அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி.
ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கு, மக்கள் கொதித்து போயிருக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சியினுடைய உரிமை போராட்டம் என்பது, அந்த போராட்டத்தை அடக்கி ஒடுக்க நினைக்கிறீங்களே, இதுதான் திமுகவின் திராவிட மாடலா? இதுதான் திமுகவின் திராவிட மாடலா? நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி களத்துல இறங்குனதுனால அந்த கம்யூனாட்டி மேல குண்டாஸ் வழக்கு பதியப்பட்டிருக்கு. இல்லைன்னா என்ன பண்ணிருப்பீங்க? அன்னைக்கு மாவு கட்டு போட்டு நாடகம் நடத்துனீங்களே, காலைல பார்த்தா கையில கட்டு போட்டுருக்கு, மத்தியானம் பார்த்தா கையில கட்டு இல்லை. அப்படியே நாடகத்தை அரங்கேற்று இருப்பீங்க, அப்படியே நாடகத்தை அரங்கேற்று இருப்பீங்க. கள்ளக்குறிச்சியில தொண்ணூறு பேரை உசுர குடிச்ச பின்பாகவும் சிபிஐக்கு வழக்கு மாத்தினதை ஏத்து மேல்முறையீடு பண்றீங்களே, இதானே உங்க லட்சணம்? இதானே உங்க லட்சணம்? உங்களை எப்படி நம்புவது? உங்களை எப்படி நம்புவது? இத்தோடு நிற்க போவது அல்ல, இத்தோடு நிற்க போவதில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விஷயத்தை தொட்டு இருக்கு. திமுகவுடைய முகத்திரையை கிழிக்காமல் எங்கள் மகளிர் சங்கத்தினர் ஓய போவதில்லை, எங்கள் மகளிர் சங்கத்தினர் ஓய போவதில்லை. தமிழ்நாடு எங்கும் இன்னைக்கு போராட்டம், தமிழ்நாடு எங்கும் போராட்டம். ஒரு நீதி கேட்டு ஒரு மகளிர் சங்கத்தினர் போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட சென்றவர்களை கைது செய்றீங்கன்னா இது எவ்வளவு அராஜகமான ஆட்சி. ஆங்கிலேயருடைய ஆட்சியில கூட இப்படியான ஒரு அராஜகம் நடந்திருக்காது. இந்த அராஜகத்தை கண்டித்து தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான இடங்கள்ல திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் மகளிர் சங்கத்தினரையும் விடுதலை செய்ய வேண்டிய வலியுறுத்தி ஆங்காங்கே போராட்டம் நடக்குது. மூடி மறைக்க நினைத்த திமுகவுடைய குட்டு இன்னைக்கு நாடு முழுக்கும் வெளிப்பட்டு உங்கள் முகத்திரை கிழிஞ்சு தொங்குது. இப்படியான புரட்சி பெண்மணிகள், இப்படியான புரட்சி பெண்மணிகள் தான் மது ஒழிப்புக்காகவும் போராடினாங்க, இன்னைக்கு பெண்களின் பாதுகாப்புக்காகவும் போராடுறாங்க. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்நியார் சொல்றாங்க, திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க, புதுக்கோட்டையிலிருந்து, கன்னியாகுமரியிலிருந்து, திண்டுக்கல்லில் இருந்து, தருமபுரியிலிருந்து, கிருஷ்ணகிரியிலிருந்து அத்தனை பகுதியிலும் இருந்து மகளிர்கள் திரண்டிருக்கிறாங்க. நீங்க பார்த்தா தெரியும், இரண்டு குழந்தைகளோட தாய்மார்கள் போராட்ட காலத்துல கலந்துகிட்டு சிறையில இருந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களை எல்லாம் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விவகாரம் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும், எந்த அளவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கும். இன்னைக்கு அந்த பெண்மணிக்கு நடந்தது நாளைக்கு வேற யாருக்கும் நடக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? எந்த தைரியத்தில் நடமாட முடியும்? இப்படியான தெருப்பு இருக்கீங்க, ஏதோ ஆளுங்கட்சி திமிர்த்தனத்தோடு எவனோ அந்த சார், இந்த சார்களுடைய துணையோடு எல்லா அராஜகத்தையும் பண்ணுவானுங்க. போராடக்கூட களத்துல இறங்காம வேடிக்கை பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறதா இந்த திமுக அரசு?
இந்த போக்கு எல்லாம் ஹிட்லர் போக்கு. இந்த சர்வாதிகாரின்னு மு க ஸ்டாலின் சொன்னார் இல்லையா, நான் ஒரு சர்வாதிகாரின்னு சொன்னார்ல, அதை நிரூபிக்க நிரூபிச்சுட்டு இருக்கிறார். அவர் எவ்வளவு பெரிய சர்வாதிகாரி என்பதை நிரூபிச்சுட்டு இருக்கிறார். இன்னும் எவனோ ஒரு சார் இருக்கானாமே கேடு கட்டவன், அந்த கேடு கட்டவனையும் உடனடியாக கைது செய்து கடுமையான சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யாவிட்டால் எங்கள் மகளிர் சங்கத்தினர் ஓய மாட்டாங்க. இதற்கான விலையை திமுக கொடுத்தே ஆகணும். திமுகவுடைய அழிவுதான் அதனுடைய விலை. ஒரே ஒரு மகளிர் கூட, ஒரே ஒரு மகளிர் கூட நினைச்சு பார்ப்பாங்க. திமுகவை சேர்ந்த ஒரு திருப்பூருக்கு பைய பட்ட பகல்ல ஒரு பல்கலைக்கழக மாணவிய பலாத்காரம் பண்ணிருக்கிறா, அவனை காப்பாத்த அந்த கட்சி துடிக்குதுன்றதை நினைச்சு பார்க்க மாட்டாங்களா? ஓட்டு போறதுக்கு முன்னாடி இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா? ஒரு மகளிர்கள் யாராவது, பெண் பிள்ளை பெற்றவர்களும் பெண்களின் சகோதரர்களும் தாய்மார்களும் ஓட்டு போடுவாங்களா?